ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மார்கழி மாதத்தை பற்றிய சிறப்பு பதிவு. மார்கழி மாதம்னு சொன்னாலே நம்முடைய முன்னோர்களெல்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? பெண்களாக இருந்தால் அதிகாலையிலேயே எழுந்து வாசல் தெளித்து நல்ல பெரிய கோலமாக போட்டு அதிகாலையிலேயே நீராடி கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நாம் மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி பகவானை வேண்டி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார். பாவை நோன்பு இருந்து முன்னாடியெல்லாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது வழக்கம். மனதிற்கு பிடித்த கணவன் கிடைக்கணும்னா மார்கழி மாத நோன்பு ஏற்கிறதுங்கிறது பெண்களுடைய வழக்கம். ஆண்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? அதிகாலையிலேயே எழுந்து நீராடி பஜனை பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். முன்னாடியெல்லாம் நம்ம தெரு தெருவாக பஜனை பாடிக்கிட்டே போவோம், அது ஆண்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பஜனை பண்ணணும், கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும், அந்த அதிகாலை நேரத்தில் வெளியில் வந்து அவ்வளோ நேரம் கோலம் போடணும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவியல் ரீதியாகவும் அந்த காரணம் ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலுமே இந்த மார்கழி மாதம் தேவர்களினுடைய அதிகாலை நேரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிகாலை நேரம் அப்படின்னா நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மார்கழி மாதம். தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு ஆண்டு கால கணக்கு. ஆறு மாதம் பகல் பொழுது, ஆறு மாதம் இரவு பொழுது. ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தேவர்களினுடைய இரவு பொழுது, தையிலிருந்து ஆனி வரைக்கும் தேவர்களினுடைய பகல் பொழுது. அப்போ இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது அந்த இரவு பொழுதெல்லாம் முடிந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு வந்து விடுகின்றது இந்த மார்கழி மாதம். நான் சாதாரணமாக நாம் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம பெரியவங்க. நாம் என்ன பண்ணுறோம், அதிகாலை நேரத்தில் இயன்றவர்கள் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் தேவர்கள் அப்போ என்ன பண்ணுவாங்க? தேவர்களும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாட்டிற்கு தயாராகின்ற நேரம்தான் இந்த மார்கழி மாதம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இறை வழிபாடு செய்ய போகின்ற நேரம்தான் இந்த மார்கழி மாதம். அவ்வளவு சிறப்பு இந்த மார்கழி மாதத்துக்கு இருக்குது. அதனால தான் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே தேவர்களெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய நேரம். அப்போ நாம் தேவர்கள் வழிபாடு செஞ்சு இறைவனுடைய அருளை பெறுகின்ற காலம் அப்படிங்கிறதுனால தான் நாமும் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு நீராடி இறை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். இது ஆன்மீக ரீதியான ஒரு காரணம். அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலுமே இந்த மாதத்தில் தான் ஓசோன் படலம் பூமிக்கு அருகிலே வர்றதுனால அந்த ஓசோன் படலத்திலிருந்து வர்ற அதிகாலை நேர காற்றை சுவாசிக்கிறது நம்முடைய உடலுக்கு மிக மிக நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் அதிகாலையில் வர்ற அந்த இளம் வெயில் அப்படிங்கிறதும் உடலுக்கு மிக வலிமை தரக்கூடிய ஒரு காரணி. அதனால தான் இந்த பெரியவர்கள் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராடணும். அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராடி வழிபாடு செய்யணும்னா எழுந்து நீராடி வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் வழிபாடு செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால தான் பெண்கள் எல்லோரும் பெரிய கோலமாக வாசலில் போடுங்க, கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்கள் எல்லாரும் வீதி வீதியாக பஜனை பாடி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதிகாலை நேரத்தில் அந்த ஓசோன் படலத்திலிருந்து வர்ற காற்றை சுவாசிக்கணும், நுரையீரலுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லாமல் நம்முடைய பெ பெரியவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய முன்னோர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. அதனால் அவர்கள் சொல்கிறத வெறும் காரியம் அப்படின்னு ஒதுக்கிட முடியாது. எல்லா காரியத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் அவர்களினுடைய வழியின்படி ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி அவர்கள் சொல்வது அப்படிங்கிறது நம்முடைய மனித மனித இனத்திற்கு ஏற்றது அப்படின்னு தான் நாம் ஒத்துக்கணும். இந்த இந்த காரணத்தினால தான் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி இறை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட இந்த மார்கழி மாதத்துல தான் எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை திருநாளும் வருகின்றது, பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி திருநாளும் வருகின்றது. அதோட ஹனுமன் ஜெயந்தியும் இந்த மாதத்துல தான் வருது. பெண்கள் அனைவருமே கண்ணனே நமக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு திருப்பாவை பாடி பாவை நோன்பு இருந்து விரதம் இருப்பார்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சிவனடியார்கள் தான் தனக்கு மணாளனாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவெம்பாவை பாடி விரதம் இருக்கிற வழக்கமும் உண்டு. சிவனடியார்கள் தான் தனக்கு மணாளனாக வர வேண்டும், சிவ அவர்களோடு சேர்ந்து சிவபெருமானை நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், சிவத்தொண்டு புரிய வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் விரதம் இருந்து சிவனடியார்களை மணந்து கொள்வதற்காகவே இந்த விரதம் மேற்கொள்வதுண்டு முன்னாடி காலத்துலலாம். இப்படி இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பாவை நோன்பு இருந்து விரதம் இருந்தாங்க அப்படின்னா மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதோட நம்முடைய முன்னோர்கள் இந்த மார்கழி மாதத்தில் வேற எந்த சுப நிகழ்ச்சிகளையும் நடத்தக்கூடாதுன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்முடைய மனம் இறை வழிபாட்டிலே மட்டும்தான் லயிக்க வேண்டும், வேற எந்த சுப நிகழ்ச்சிகளின் பக்கமும் நம்முடைய கவனம் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களுமே பூஜை செய்கின்ற நேரம், இறை வழிபாடு செய்கின்ற நேரம் தான் இந்த மார்கழி மாதம். அப்போ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த மார்கழி மாத வழிபாடு. முப்பத்து முக்கோடி தேவர்களும் வழிபாடு செய்கிற நேரம் அப்படின்னா அந்த நேரத்தில் நாமளும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இறையருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி கோவிலுக்கு போய் இறை வழிபாடு பண்ணிட்டு எம்பெருமான் சிவபெருமானுடைய கருணையையும் பெருமாளினுடைய கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.